பேய் நான் பார்க்கணும்னு நினச்ச விஷயம். அதை தேடி நிறைய பயணம் போனேன். அப்படி போன பயணம்தான் இந்த Railway Quarters. இதை ஒரு உண்மை சம்பவம்னு சொல்கிறாங்க. அது உண்மையான பார்க்கத்தான் போனேன். அம்மா பேய், அப்பாவை காணோம், பையன் பைத்தியம், இப்படி நான் கேள்விப்பட்ட விஷயந்தான் என்னை அங்கே கொண்டு போச்சு. இருட்டு எல்லாரையும் மிரட்டி வச்சிருந்தது. ரோட்டில் யாருமே இல்லை. அப்போன்னு பார்த்து ஒருத்தன் வந்தான்.
ஒரு நிமிஷம் சார். சார்
சார், இங்கே ஒரு பொண்ணு தீக்குளிச்சிருந்தாங்களே, அவங்க வீடு எங்கே சார் இருக்கு?
சார் சார்
நான் விசாரிச்சதுக்கப்புறம் அந்த வண்டி போன வேகத்தில் தான் தெரிஞ்சது இது எப்படிப்பட்ட இடம்னு. அந்த இடத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் எனக்குள்ளே நிறைய விஷயம் தோணுச்சு. என் பயணத்தோட விடை கிடைச்சிரும்னு எனக்குள்ளே நம்பிக்கை வந்துச்சு. இருட்டுக்கு கூட பயப்படாதன்னா அந்த வெளிச்சத்துக்கும் பயப்படணும்னு தோணுச்சு.
ஆயா, இந்த தீ குளிச்சு இறந்த அந்த பொண்ணோட வீடு எங்க இருக்கு?
பயமான எங்கப்பா நல்லதில்ல.
பெரிய தப்பு பண்ற. தேவையில்லாம தலையிடாதீங்க.
நாங்களும் அங்கே போக மாட்டோம், நீங்களும் அங்கே போகாதீங்க.
அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், யாருமே சொல்லலை. அப்போ ஒருத்தர் சொன்னார், அந்த காணாம போன அப்பாவோட நண்பர்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் ப்ரைவேட் சேனல்லேருந்து வரேன் சார்.
சரி,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி தலையில் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டு இறந்தாங்களாமே சார், அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், உட்காருங்க தம்பி.
என்ன சார் இதை பற்றி ஊருக்குள்ளே கேட்டால் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஆனால் எதுவுமே சொல்லாமல் உங்களை கை கட்டு போயிட்டார் சார்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த பொண்ணு, அவங்க ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சீனியர்.
ஓ ம்
நானும் அவரும் மும்பையில் ஒரே ஜோனில் தான் ஒர்க் பண்ணோம். அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துட்டோம்.
ம் ம்
நல்ல மாடர்னான கல்ச்சர். அவருக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. அந்த பழக்கத்தை அவர் ஒய்ஃபுக்கும் பழக்கி விட்டார்.
அப்போ அந்த லேடியும் தண்ணி அடிப்பாங்களா சார்?
ஆமாம்ப்பா, அதான்ப்பா பெரிய பிரச்சனையே. அவர் ரொம்ப நல்லவர் தான்ப்பா. போதையில் அடிக்கடி ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். அவர் இன்னொரு பொண்ணு வச்சுருக்கிறதா ஊருக்குள்ளே எல்லாரும் தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒய்ஃபும் அதை நம்பி போதையில் ஒரு நாள் மண்ணெண்ணெய் தூக்கி தலையில் ஊற்றி கொளுத்திட்டாங்கப்பா. அவர் பையனும் இல்லை, அவரும் இல்லை, அப்படியே தலை மட்டும் எரியுது. அப்படியே வந்து இங்கே உட்காந்துச்சுப்பா.
இந்த இடத்துல தான் உட்காந்தாங்களா சார்?
இந்த இடத்துல தான் உட்காந்துட்டு இருந்துச்சு.
அது வரைக்கும் நான் அதை நம்பலை. அவர் சொன்னதுலேருந்து நானே என்ன அறியாமல் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
அங்கே உட்காந்த உடனே எனக்குள்ள ஒரு மாற்றம்.
இப்படியா சார் உட்காந்தாங்க? இப்படி
நானா அதுன்னு ஒரு சந்தேகம்.
இல்லைப்பா வா தம்பி,
என்ன நடக்குதுன்னு புரியல,
இப்படியா சார்?
வா, நீ வ நீங்கள் வந்துருங்க தம்பி, வாங்க போகலாம்
ஆனால் ஏதோ ஒன்று நடக்குது.
சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
தம்பி, போகலாம்ப்பா போகலாம்ப்பா, இங்கே வேணாம்ப்பா, இங்கெல்லாம் இங்கே பிரச்சனைப்பா, வா போகலாம் தம்பி. நீ முதல்ல சொன்னா கேளு, வா நம்ம போகலாம் வா.
சார் சொல்லிட்டு போங்க சார்.
கத்தலை அலறல அப்படியே உட்காந்துருந்துச்சுப்பா.
சார் இந்த விஷுவலை பாருங்களேன்.
இதே மாதிரி இதே மாதிரி தான்ப்பா உட்காந்துட்டு இருந்தாங்க. இதை எப்படிப்பா பண்ண?
Graphic sir. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அணைச்சி அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனோம்ப்பா.
ஓ,
ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிற வழியே இந்த பொண்ணு ரயில்வே ட்ராக் கிட்டே இறந்துடுச்சுப்பா.
ரொம்ப பாவம் சார்.
அந்த பையனோட அப்பா என்ன சார் ஆனாரு?
அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னே தெரிலப்பா. நாங்களும் நிறைய தேடி பார்த்தோம், அவர் எங்கே இருக்காருன்னே கண்டுபிடிக்க முடியலப்பா. இதோ பாரு, அவங்க பையன் வரான்.
நான் இது வரைக்கும் பைத்தியம்னு கேள்விப்பட்ட அந்த பையனையும் பார்த்தேன்.
உன் பேர் என்னப்பா?
விஷ்ணு.
எங்க போயிட்டு வர?
அம்மா கூட போய் விளாண்டுட்டு வரேன்.
நீ போப்பா. இவனும் இதே மாதிரி தான்ப்பா வளரிட்டு இருக்கான்.
பாவம் சார்.
எல்லாரும் நைட் ஆனால் வீட்டுக்கு கதவு தட்டுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் ஏன் தெரியுமா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? ஒரு நல்ல குடும்பம் ஒரு ஊரால் அழிஞ்சுன்னு நீ டிவியில் இதெல்லாம் காட்டுவல்ல, அதுக்காக தான்ப்பா.
அந்த பையன் சொன்னது உண்மையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நேற்று ட்ராக்ல பார்த்த பலூன் இன்னைக்கு அந்த பையன் கையில். திரும்ப அந்த பையனை பார்க்கணும்னு தோணுச்சு. அந்த பையனையும் அவன் பண்ணுறதையும் பார்த்தேன்.
மா போமா, மா போமா, கூட பேசவே மாட்டேன், போமா போமா போமா,
சார் என்ன சார் பண்றான்?
அவன்
கூட
சார் என்ன சார் பண்ணிட்டு
அப்படிதான்ப்பா.
பேசவே மாட்டேன், போமா போமா,
இருக்கான் இவன்?
அவன் கொஞ்சம் மென்டலி டிஸார்டர், எப்போவும் இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பான்.
அவன் பண்ணதை படம் பிடிக்கணும்னு நினச்சேன்.
அவன் கொஞ்சம் மென்டல் தான்,
கூட பேசவே மாட்டேன், போமா,
அவன் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பான்.
ஏதோ ஒன்று என்னை தடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
கூட பேசவே மாட்டேன், போமா போமா.
Sir battery low sir.
என்னப்பா ஆச்சு? பாருப்பா பாரு,
சார் எங்க சார் காணோம்? சார் அங்க போயிட்டான் சார்.
என்ன சார் மிஸ் பண்ணிட்டோமே சார். நான் கேள்விப்பட்டது ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த பையன் தனியாக பேசுறது. இன்னொன்று, நைட்டு வந்து கதவு தட்டுதுன்னு சொன்னாங்க. இதை மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் நைட்டு மிஸ் பண்ணவே கூடாதுன்னு முடிவு பண்ணேன். நைட் ஃபுல்லாக தேடணும், கிடைக்கல.
இதுக்கு மேலே வர மாதிரி தெரிலப்பா. பால்காரனே வர டைம் ஆயிடுச்சு, படுக்கலாம் வா.
ஓகே சார், ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
ஓகேப்பா.
வழக்கம் போல் பேய் இல்லைன்னு முடிவே பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, வழக்கம் போல் கதை தான். அந்த பையன் தான் கொஞ்சம் ஜர்க் ஆகுது. அதான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பையன் கொஞ்சம் மென்டலாக அஃபெக்ட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்டை முடிச்சிரு நீ. நான் காலைல கிளம்பிடுவேன்.
ஆ
ஒன் செகண்ட். யாரு யாருங்க? யாரு யார் கதவு தட்டுது? யாரு?
யாரு யாருங்க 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 கதவு தட்டுறது? யாருங்க? தம்பி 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 இருங்க தம்பி தம்பி.
Sir sir சார்
யாருங்க யாருங்க கதவு தட்டுறது? யார் யாருங்க? யாரு யார் கதவு தட்டுறது? யாருங்க கதவு தட்டுறது? யாருங்க யாருங்க கதவு தட்டுறது? யாருங்க யாருங்க கதவு தட்டுறது? யாருங்க கேட்குறல்ல யாருங்க? தம்பி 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 சொன்னா சொன்னா கேளுங்க தம்பி. வாங்க வாங்க தம்பி, உள்ள போலாம்.
sir sir விடுங்க சார்.
தம்பி தம்பி நீ சொன்னா கேளு, முதல்ல உள்ள போலாம் வா.
சார் சார் சார்
நீ முதல்ல உட்காரு தம்பி.
என்ன சார் ஆச்சு சார்? ஆக்சுவலி இன்னைக்கு நான் கிளம்பலான்னு இருந்தேன் சார். சார் நீங்கள் சொன்ன மாதிரி நடக்குது சார் எல்லாமே, ஒன்றுமே புரியல சார். சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு சொல்ல வராங்க போல ஒரு வேளை என்கிட்ட. ஒரு குடும்பமே அழிஞ்சிச்சு சார். சார் அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட தானே சார் பேசுகிறான், அதுக்கு போய் எல்லாரும் மென்டல்னு சொல்கிறாங்க. பாவம் சார் அந்த பையன். அவன் இருக்கிறதுக்கு பேசாம செத்துலாம் சார்.
நீ முதல்ல படுப்பா, காலைல பேசிக்கலாம்.
அன்னைக்கு நைட் தூங்கினது சார் மட்டும்தான், நான் இல்லை. அந்த பேயை தேடி போனேன், அந்த அம்மாவை தேடி போனேன்.
ஆ யாரு?
தம்பி தம்பி